விழுப்புரம் வாக்கு எண்ணும் மையத்தில் உள்ள கேமராக்கள் பழுதாகி இருக்கிறது. இருக்கக்கூடிய 39 கேமராக்கள்ல 7 கேமராக்கள் பழுதாகிறதா சொல்லப்படுது. விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சிவச்சந்திரன். கூடுதல் தகவல்.
அதாவது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து விழுப்புரம் தொகுதியில பதிவான வாக்கு இயந்திரங்கள், அதாவது 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கிய அந்த மின்னணு வாக்கு இயந்திரங்கள் வந்து விழுப்புரம் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில வந்து 6 ஸ்ட்ராங் ரூம்ல வந்து தனித்தனியாக வைக்கப்பட்டுள்ளன. இங்க வந்து பாத்தீங்கன்னா 3 அடுக்கு பாதுகாப்பு வந்து போலீசார் வந்து 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் பாத்தீங்கன்னா இங்க வந்து அந்த ஸ்ட்ராங் ரூம் மற்றும் அது வெளிப்புற சுற்றுவட்டார பகுதிகளில் மட்டும் மொத்தம் 39 கேமராக்கள் வந்து அங்க பொருத்தப்பட்டு சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பு பணியில வந்து ஈடுபட்டு வராங்க. இதனைத் தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த வேட்பாளர்களின் முகவர்களும் அங்கேயே தங்கி கண்காணிப்பு பணியிலும் ஈடுபட்டு வராங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் தினந்தோறும் போய் அந்த பகுதியில வந்து கேமராக்களும் சரியாக இயங்குகிறதா என்று தினமும் ஆய்வு செய்து வருவதும் நமக்கு தகவலுக்காக கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் தான் பாத்தீங்கன்னா இன்று திடீரென காலையில விழுப்புரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இந்த மழை காரணமாக இந்த 39 சிசிடிவி கேமராக்களில் திடீரென 7 கேமராக்கள் இயங்கவில்லை என, அதாவது பழுதாகி இயங்கவில்லை என கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்துதான் அதை சரி செய்யும் பணியில வந்து அந்த தேர்தல் மாவட்ட தேர்தல் ஆணையத்தினோட ஒப்புதலோடு சரி செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடந்த 3ஆம் தேதி வந்து ஒரு 30 நிமிடம் திடீரென வந்து அனைத்து கேமராக்களும் வந்து அதாவது யூபிஎஸ் ப்ராப்ளத்தினால பழுதாகி இது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து தான் விசிக வேட்பாளர் ரவிக்குமார் மற்றும் அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் வந்து தனித்தனியாக வந்து மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் இதுபோன்று இனிவரும் காலங்களில் நடக்கக்கூடாது என்று மனு அளித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து தற்போது இந்நிலையில் தான் தற்போது திடீரென அந்த கேமரா வந்து பழுதாகியுள்ளது. வேட்பாளர் மற்றும் அரசு கட்சியினரே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது என்பதே சொல்லலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.